வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம். அனைவருக்கும் தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். நிகழும் ஸ்ரீ மங்களகரமான குரோதி ஆண்டு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று பிரதமை திதியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் ஹர்சனம் நாமயோகத்தில் கௌளவம் கர்ணத்தில் அமிர்த யோகம் கூடிய நன்னாளில் இந்த மகத்தான ஐப்பசி மாதம் பிறக்கிறது. நவராத்திரிக்கு பிறகு சூரிய பகவான் கன்னி ராசியில் இருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி நீசமாக உள்ளார். இதனால் சில ராசிக்காரர்களுக்கு அவரின் நற்பார்வையால் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமும் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் அதிகரிக்க உள்ளது. சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் பெயர்ச்சியாகி அதில் சஞ்சரிக்கும் காலத்தை நாம் தமிழ் மாதமாக அழைக்கின்றோம். அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரை துலாம் ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் காலத்தை நாம் ஐப்பசி மாதம் என அழைக்கின்றோம். ஐப்பசி மாதம் அடைமழை காலம் என்பது பழமொழி. அத்துடன் ஐப்பசி ஐஸ்வர்யங்களை அள்ளித்தரும் மாதமும் ஆகும். இம்மாதத்திற்கு துலாம் மாதம் என்ற பெயரும் உண்டு. இம்மாதத்தில்தான் அன்னாபிஷேகம், தீபாவளி, கந்தசஷ்டி உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு பண்டிகைகள் கொண்டாடப்படுகின்றன. இம்மாத கிரகநிலை என எடுத்துக்கொண்டால் மேசத்தில் சந்திர பகவானும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாய் பகவானும், கன்னி ராசியில் கேது பகவானும், துலாம் ராசியில் சூரியன் புதனும், விருச்சிக ராசியில் சுக்கிர பகவானும், கும்பத்தில் சனியும், மீனத்தில் ராகு பகவானும் உள்ளனர். இம்மாத கிரக பெயர்ச்சி என எடுத்துக்கொண்டால் ஐப்பசி நான்காம் தேதி செவ்வாய் பகவான் மிதுன ராசியில் இருந்து கடகராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். ஐப்பசி மாதம் பதினான்காம் தேதி புதன் பகவான் துலாம் ராசியில் இருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். ஐப்பசி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி சுக்கிர பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். இந்த கிரக அமைப்பு மற்றும் பெயர்ச்சியினால் இம்மாதம் உங்கள் ராசிக்கு உண்டாகும் சுப மற்றும் அசுப பலன்கள் என்ன என்பதனையும், அசுப பலன்கள் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வழிபட வேண்டிய தெய்வம் யார் என்பதனை பற்றியும் விரிவாக காண்போம். உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ரிஷபராசி அன்பர்களே, இந்த மாதம் தெய்வ அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். புதிய முயற்சிகள் யாவும் சாதகமாக முடியும். தெய்வ பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படும். பெரியோர்களின் அனுசரணையான போக்கு மகிழ்ச்சி தரும். மாத முற்பகுதியில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். நண்பர்களால் காரிய அனுகூலம் உண்டு.
தாயின் உடல்நலில் கவனம் தேவை. தந்தையுடன் வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கவும். சிலருக்கு உடல் ஆரோக்கியம் சிறிதளவு பாதிக்கப்படக்கூடும் என்றாலும் உடனே நிவாரணம் கிடைத்துவிடும். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். மாத முற்பகுதியில் சகோதர வகையில் அனுகூல பலன்கள் ஏற்பட்டாலும் மாத பிற்பகுதியில் அவர்களால் சில பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். மூன்றாவது நபர்களின் தலையீடு காரணமாக குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த தேவையற்ற குழப்பங்கள் நீங்கும். அலுவலகத்தில் சக ஊழியர்கள் ஆதரவுடன் செயல்படுவர். பதவி உயர்வுக்கு வாய்ப்புண்டு. கோரிக்கைகள் எளிதில் நிறைவேறும். அரசு வகையில் எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்கும். உங்களுடைய பொறுப்பை தட்டி கழிக்காமல் செய்யவும். அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்லவும். வியாபாரத்தை பொறுத்தவரை மாத முற்பகுதியில் விறுவிறுப்பாக நடைபெறும். லாபமும் எதிர்பார்த்ததை விட கூடுதலாக கிடைக்கும். பணியாளர்கள் சிறப்பான முறையில் ஒத்துழைப்பு தருவார்கள். பங்குதாரர்களால் அனுகூலம் உண்டாகும். மாத பிற்பகுதியில் வியாபார வளர்ச்சிக்காக கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்கும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ளவும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை உற்சாகமும் மகிழ்ச்சியும் தருவதாக இருக்கும். புதன்கிழமையன்று பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி தளத்தால் அர்ச்சனை செய்வதும் பிரதோஷ நாளில் நந்திதேவருக்கு காப்பரிசி நைவேத்தியம் செய்வதும் நன்மையை தரும். சிறப்பு பரிகாரம்: கழுத்தை நெரிக்கும் கடன் தொல்லையா? தடையின்றி வீட்டில் பணம் புழங்க கை கொடுக்கும் வெல்லம் பரிகாரம். எவ்வளவு சம்பாதித்தாலும் கடன் தொல்லைகள் விரட்டி விரட்டி வருகிறதா? கழுத்தை நெரிக்கும் பிரச்சனைகளிலிருந்து விடுபட எளிய பரிகாரங்களை செய்து அதிலிருந்து மெல்ல மெல்ல மீண்டு வரலாம். பெரும்பாலும் கடனில் மூழ்கி இருப்பவர்களுக்கு நிம்மதி என்பதே இருக்காது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு யுகமாக நகரும். சொல்ல முடியாத அளவுக்கு மன உளைச்சலுக்கும் ஆளாவார்கள். இது போன்ற தொந்தரவில் சிக்கியுள்ளோர் பச்சரிசி பரிகாரங்களை செய்யலாம். இந்த பச்சரிசி பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி வரும் நாட்கள் அல்லது பூரட்டாதி நட்சத்திரம் வரும் நாட்கள், சதுர்த்தி நாட்கள் இப்படி ஏதாவது ஒரு நாளில் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் செய்வது மிகவும் நல்லது. இதற்கு ஒரு ரூபாய் நாணயம் மொத்தம் பதினொன்று எடுத்துக்கொள்ள வேண்டும். நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் புனுகு என்ற பொருள், ஜாதிக்காய், ஏலக்காய் போன்றவற்றையும் வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். இப்போது பதினோரு நாணயங்களின் மீதும் இந்த புனுகை சிறிது தடவி விட வேண்டும். மஞ்சள் அல்லது சிவப்பு நிற பருத்தி துணி ஒன்றை எடுத்துக்கொண்டு புனுகு தடவிய நாணயம், ஏலக்காய், ஜாதிக்காய் போன்றவற்றையும் அதில் போட்டு அனைத்தையும் முடிச்சு போட்டு ஒரு பாத்திரத்தின் உள்ளே வைத்துவிட வேண்டும். இந்த பாத்திரத்தின் மீது பச்சரிசியை கொட்டி மூடிவிட வேண்டும். குடும்பத்தில் அதிக சம்பளம் பெறும் நபர்கள் தூங்கும் இடத்தில் இதனை வைத்துவிட்டால் போதும். நாற்பத்தெட்டு நாட்களுக்கு இதனை தொடாமல் இருக்க வேண்டும். நாற்பத்தி எட்டு நாட்கள் கழித்து பாத்திரத்தில் உள்ள ஏலக்காய், ஜாதிக்காய் ஆகியவற்றை தண்ணீரில் விட்டுவிட வேண்டும். பச்சரிசினை எறும்புகளுக்கு தானம் செய்து விடலாம். இதனால் பண கஷ்டம் நீங்கி பணம் பெருக துவங்கும் என்பது நம்பிக்கை.
அதே போல இருபத்தி ஏழு மொச்சை கொட்டைகளுடன் சிறிது வெல்லத்தையும் எடுத்து உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றி என்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்ல வேண்டும். பிறகு ஒரு தண்ணீர் உள்ள ஒரு பாத்திரத்தில் மொச்சக்கொட்டை வெல்லத்தையும் சேர்ந்து கலந்து பசுமாட்டுக்கு தரலாம் அல்லது ஓடும் ஆற்றில் கரைத்து விடலாம். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமைகளில் தொடர்ந்து பதினோரு வாரம் சூரிய உதயத்திற்கு முன்பாக செய்து வரும்போது பண கஷ்டம் மெல்ல மெல்ல குறைய துவங்கும். அதே போல கடன் சிக்கலில் உள்ளவர்கள் பெருமாள் கோவிலுக்கு சென்று சனிக்கிழமை புதன்கிழமைகளில் சக்கரத்தாழ்வார் சன்னதியில் துளசி மாலை சாற்றி பனிரெண்டு முறை வலம் வர வேண்டும். இதேபோல் பன்னிரண்டு வாரமும் துளசி மாலை சாற்றி பிரார்த்தனை செய்து வந்தால் கடன் பிரச்சனைக்கு விடிவுகாலம் கிடைக்கும். அதே போல அரச இலையை வைத்தும் பரிகாரம் செய்யலாம். அரச இலையில் மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைத்து அதற்கு குங்கும பொட்டு பூ வைத்து பூஜை அறையில் வைத்து தீபம் ஏற்ற வேண்டும். ஒரு வெற்றிலையை எடுத்து அதில் உங்களது கடன் தொகை எவ்வளவு என்பதையும் அந்த கடன் தீர வேண்டும் என்றும் எழுத வேண்டும். பிறகு வெட்டிவேர் ஒரு துண்டு, நெல்மணி ஒரு ஸ்பூன், இரண்டு அருகம்புல் போன்றவைகளை வெற்றிலையில் வைத்து மஞ்சள் பிள்ளையாரின் முன்பு வைத்துவிட வேண்டும். இப்போது பிள்ளையாருக்கு தீபாராதனை காண்பித்து கடன் பிரச்சனை சீக்கிரம் தீர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இப்படி வாரம் வாரம் வெள்ளிக்கிழமையில் வழிபட்டு வரும்போது பலன் கிடைக்கும். எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் முழு மனதுடன் முழு நம்பிக்கையுடன் செய்தால் மட்டுமே பலன் கிடைக்கும்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.